எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. பொதுவாக வீட்டில் ஏதாவது ஒரு டின்னர் பார்ட்டியோ இல்லைனா ஒரு கெட் டுகெதர் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் நம்ம செய்வோம். இன்றைக்கி ரெண்டு வித்தியாசமான ஸ்டார்டர் ஸ்நாக் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபிங்கர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த ரெண்டு ஸ்டார்டர் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த ரெசிபிக்கு நான் ஆறு ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். பிரெட்டில் இருக்கிற ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு பிரெட்டை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பிரெட் பீசஸை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் கோர்ஸ் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கோங்க. பொடிச்ச பிரெட் ஸ்லைசஸை ஒரு பவுலுக்கு மாற்றி இது கூட மூணு வேக வச்சு தோல் எடுத்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு சேர்க்குறேன். இது கூட பொடுசாக நறுக்கின ஒரு வெங்காயம், பொடுசாக நறுக்கின பச்சையும் சிவப்பு குடமிளகாய அரைக்கப்பளவுக்கு சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட் துருவி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை விதை எடுத்துட்டு பொடுசாக நறுக்கி சேர்க்குறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒன்றரை டீஸ்பூன் சாட் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கையளவு நறுக்குன ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். பிரெட்டையும் உருளைக்கிழங்கையும் நீங்கள் செய்ய போகிற பிரெட் ரோல்ஸ் கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா திரட்டி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி கொஞ்சம் கொஞ்சமாக பிரெட் கலவை எடுத்து நீல வாக்கு ஷேப்பில் பண்ணி வைங்க. இதே மாதிரி எல்லா கலவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் சோளமாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸை நான் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறேன். ஷேப் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் ரோல்ஸை சோள மாவு கலவையில் டிப் பண்ணி எடுத்து எல்லா பக்கமும் பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பிரெட் ரோல்ஸையும் சோள மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் பெரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரெட் ரோல்ஸை மெதுவாக ஒன்று ஒன்றா போடுங்க. இதை நம்ம பேட்சஸில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகும். எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம்.
இந்த பிரெட் ரோல்ஸை சூடாக நீங்கள் மேயோனைஸ் இல்லைனா புதினா சட்னி இல்லைனா டொமேட்டோ கெச்சப் வச்சு சர்வ் பண்ணலாம். ஒரு நல்ல ஸ்டார்டர், செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி, சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரெட் ரோல்ஸை கண்டிப்பாக ஒன்னோட நிறுத்த முடியாதுங்க, ரெண்டு மூணு ஈஸியாக சாப்பிட்றலாம். அடுத்த சூப்பர் ரெசிபி என்னோட ஃபேவரட் vegetable cutlet. இந்த cutlet செய்ய நான் அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஒரு கப் வேக வச்ச பச்சை பட்டாணி, ஒரு மீடியம் சைஸ் கேரட் துருவனது, ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாய் பொடியாக நறுக்குனது போடுங்க. நீங்கள் எந்த கலர் குடமிளகாயும் யூஸ் பண்ணலாம். அடுத்து இதில் ஒரு கப் அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வேக வச்ச காலிஃப்ளவர் போடுங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம், ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு. அடுத்து இதில் மசாலா தூள் சேர்க்க போகிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு எல்லாத்தையும் கலந்து விடுங்க. மசாலா தூள் எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை கையால் மசிச்சு பிசைங்க. நான் இந்த cutlet ல எனக்கு விருப்பமான காய்கறிகளை போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நான் கொஞ்சம் நறுக்குன முந்திரி பருப்பு போடுறேன். இது ஆப்ஷனல் தாங்க. நெக்ஸ்ட் கால் கப் அளவு பிரெட் தூள் சேர்க்கிறேன். இது cutlet மிக்சரில் இருக்கிற ஈரத்தை இழுத்து நல்ல ஒரு பைண்டிங் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வீட்டில் பிரெட் தூள் எப்படி செய்யறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் வீட்லேயே கூட இந்த பிரெட் தூளை செய்யலாம். கொஞ்சம் cutlet கலவையை எடுத்து வடை மாதிரி தட்டுங்க. இதை நீங்கள் எந்த சைஸ்லேயும் ஷேப்லேயும் செய்யலாம். அடுத்து சின்ன கிண்ணத்தில் ஒரு டீஸ்பூன் சோளமாவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைங்க. செஞ்ச cutlet டை சோள மாவு கலவையில் முக்கி பிரெட் தூளில் போட்டு நல்லா ரோல் பண்ணுங்க. cutlet டோட எல்லா பக்கமும் பிரெட் தூளில் நல்லா கோட் ஆகணும். எல்லா கட்லெட்ஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வைங்க. கடாயில் பொரிக்கிறதுக்கான தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டா ஷாலோ ஃப்ரை கூட செய்யலாம். ஆனால் நான் கட்லெட்ஸை டீப் ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி கட்லெட்ஸ் போடுங்க. நல்ல ஒரு அருமையான கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க.
வாவ், கிறிஸ்பியான கிளாசிக் வெஜிடபிள் கட்லெட்ஸ் இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க. ரெண்டு அட்டகாசமான ஸ்டார்டர் snacks பார்த்தோம். இது நீங்கள் ஸ்பெஷல் டின்னர்ஸோ கெட் டுகெதர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ வேணாலும் இதை வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.